இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு, தாத்தா இதோ ஒரு நோக்கத்தோட தான் என்கிட்ட எதிரியாவும் கௌதம் சந்தியா பாலு கிட்ட ஃப்ரெண்ட்லியாவும் டபுள் கேம் ஆடுறாரு. இன்னும் என்னோட கனவுல வந்ததெல்லாம் கூட அவருக்கு தெரியும். ஆனா ஏனோ அதையெல்லாம் அவர் மறைக்கிறாரு. அதெல்லாம் சரி, நாம கனவுல அந்த குடிசைக்குள்ள போகும்போது ஒரு பங்களா இருந்துச்சே, ஆனா இப்போ இவங்களோட போனப்போ அந்த பங்களா இல்லையே. அவ்வளோ பெரிய பங்களா எப்படி திடீர்னு மறையும்? தாத்தா எப்படி ஏழையானாரு? ச்சே, ஒண்ணுமே புரியலையே.
என்ன கௌரி, இன்னும் தாத்தாவை பத்தியே யோசிச்சுட்டு இருக்க போல. நீ சொன்னது ஒண்ணு கூட உண்மை இல்லை கௌரி. அவர் கெட்டவரு, அவர் நம்மளை பழிவாங்க போறாரு, உன் தலையை வர வெட்டினாருன்னு சொன்னேன். ஆனா இப்போ அவர் வீட்டுக்கு போனப்ப நமக்கு காஃபி பிஸ்கெட்லாம் கொடுக்கறேன்னு எவ்வளவு அன்பா நம்மளை உபசரிச்சு வீட்டுக்கு அனுப்புனாரு. அந்த குடிசைக்குள்ள போனா பெரிய பங்களான்னு சொன்னேன். ஆனா அங்க வெறும் குடிசை மட்டும்தான் இருந்தது. அப்புறம் அவர் பெரிய பணக்காரன்னு சொன்னேன். But he is very poor old man. எல்லாத்துக்கும் மேல ஹை, இந்த பொம்மை ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் நினைச்சப்போ இது உனக்கு வேணுமான்னு சொல்லி எடுத்து கொடுத்தாரு பாத்தியா?
இல்ல கௌதம், இன்னைக்கு நீ பார்த்தது உண்மை, அன்னைக்கு நான் பார்த்தது உண்மைதான்.
நோ, ரெண்டுல ஒண்ணுதான் கௌரி உண்மையா இருக்க முடியும். எப்படி ரெண்டுமே உண்மையா இருக்க முடியும்?
இல்ல கௌதம்,
இல்ல, அவர் உன் கழுத்தை வெட்டினா மாதிரி நீ கனவு கண்டதுனால அவர் எதிரியா பாக்குற. That's all. எனக்கு தூக்கம் வருது, நான் படுக்க போறேன், நீ படுத்து தூங்கு.
ஆதாரம் இல்லாம இனி இவனை நம்ப வைக்க முடியாது. அந்த அளவுக்கு தாத்தா இவனை நம்ப வச்சிட்டாரு. தாத்தா காட்டுல நடந்த விஷயம் எல்லாம் தெரியும்னு சொன்னாரே, காட்டுல இவரு எந்த விஷயத்தோட சம்பந்தப்பட்டவரா இருப்பாரு? அங்க நடந்தது எல்லாமே மந்திர தந்திரங்கள் சம்பந்தப்பட்டதாச்சே. அப்போ இவரும் ஒரு மந்திரவாதியா இருப்பாரோ? ஆமா, அப்படித்தான் இருக்கணும். இல்லன்னா குடிசைக்குள்ள இருந்த பங்களாவை இவரால மறைய வைக்க முடியுமா? நிச்சயமா அவர் ஒரு மந்திரவாதியே தான்.
ஏய் ஏய் கௌதம, ஒண்ணு பண்ணிடாத, அவனை ஒண்ணு பண்ணிடாத, ஒண்ணு பண்ணிடாத, ஒண்ணு பண்ணிடாத. ஏய் ஏய், நீ ஒரு மந்திரவாதி, நான் இப்பதான் கண்டுபிடிச்சேன். அதுக்குள்ள நீ உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு என்ன பண்ண போறேன்னு பாரு. ஏய் ஏய், விட்டுன்னு சொல்றேன்ல, சொன்னா கேளு. போ போ, ஏய் போ போ போ, இங்க போ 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 போன்னு சொல்றேன்ல, போ இங்க இருந்து போ. உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
கௌரி, கௌரி, ஏய் கௌரி, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏதோ தப்பு நடந்திருக்கு. இவன் கிட்ட உண்மையை சொன்னா இவன் நம்ப மாட்டான். சமாளிப்போம். அது ஒண்ணும் இல்ல கௌதம், உன்னை எழுப்புறதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன்.
என்ன எழுப்புறதுக்காகவா? என்ன எதுக்கு எழுப்பணும்?
நான் முழிச்சிட்டு இருக்கும் போது மட்டும் நீ நல்லா படுத்து தூங்கலாமா?
ஓஹோ, நீ முழிச்சுக்கிட்டு இருந்ததுனால நான் முழிச்சுக்கிட்டு இருக்கணுமா? இத பார், உனக்கு தூக்கம் வந்தா நீ போய் தூங்கு. அதுக்கே என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? நான் போய் தூங்குறேன்.
இந்த தாத்தா நம்மள என்னென்னமோ பண்ணி குழப்புறாரு. இந்த குழப்பத்துல பைத்தியம் ஆயிடுவோம் போல இருக்கு. முதல்ல அந்த தாத்தா யாருன்னு கண்டுபிடிக்கணும். அப்புறம் அவருக்கு ஒரு முடிவு கட்டணும்.
பிரகாஷ், நேத்து நீ கொடுத்த பார்ட்டியை பத்தி இன்னைக்கு காலேஜ் முழுக்க சொல்ல போறேன்.
ரொம்ப முக்கியமான விஷயம் பாரு, நோட்டீஸ் போர்டுல எழுதி ஒட்டு.
அந்த ராஜபோதிய ஃபிளாஷ் நியூஸ்ல போட்டாலுமே தகும்.
ஆ தகும் தகும், இந்த ஊரே நகும். டேய் இருங்கடா, பைக் ஆஃப் ஆயிடுச்சு.
என்னடாச்சு?
என்னடா பெட்ரோல் இல்லையா?
என்னடா வண்டியில என்ன ப்ராப்ளம்?
தெரியலடா, பார்க்கணும்.
டேய் மச்சான், நேத்து ராத்திரி என்னோட லாஸ்ட் பெக்க மூத்தி எடுத்து அடிச்சிட்டான்டா.
ஏன்டா
இவன் பேக்கு அடிச்சதுனால தான் எனக்கு வாமிட்டே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சபிச்சுக்கிட்டே கொடுத்தான் போல இருக்கு.
டேய் இந்த பேச்சை இதோட விடுங்கடா.
வாய மூடுறா.
Okay okay.
Okay okay, may I help you?
சும்மாறா.
Help பண்ண விட மாட்டேங்கிறியே. டேய் பிரகாஷ், உன் ஊர் பேர் என்ன?
என்னடா?
நாவலூரா இல்லை எல்லோராவா?
ஏதோ ஒண்ணு.
இல்லைடா, எல்லோரா தான்டா.
ஏன்?
அங்கே ஒரு ஓவியம் தண்ணி அரைச்சிட்டு இருக்கு பாரு.
டேய் மச்சான், மூர்த்தி சொன்னது கரெக்டா? யாரா அவ? ஓவியம் மாதிரியே இருக்கா?
தெரியல.
சரி அதை விடுறா. நீ யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்றதா சொன்னியே, அதை முதல்ல காட்டுறா.
லவ்வா?
ஆ.
நானா? எப்படா சொன்ன?
என்னடா இவன்?
சான்ஸே இல்ல. எங்க ஊர்ல லவ் பண்ற மாதிரி எந்த ஃபிகரும் இல்லடா. எல்லாம் 6வது ஃபெயிலு, 8வது ஃபெயிலு, எல்லாம் இப்படிதான் இருக்குதுங்க. என் டேஸ்டே வேறடா. எனக்கெல்லாம் நுனி நாக்குல இங்கிலீஷ் பேசணும், டீசெண்டா ட்ரெஸ் பண்ணணும், நாகரிகமா நடந்துக்கணும், அப்பதான் பிடிக்கும்.
டேய் மச்சான், யாரா அது தாவணி போட்ட ஜோ?
யாருக்கு தெரியும்? அவங்க வீட்டு ரேஷன் கார்டை பார்த்தா தான் தெரியும்.
என்னடா இப்படி சொல்றான் இவன்?
டேய், வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வாங்க.
ம்.
ஓகேடா.
என்ன மூசா, ஏன் ரெண்டு பேர் முகமும் வாட்டமா இருக்கு? பசங்க எங்க? இதுலயும் அந்த முகம்போ விளையாடிட்டானா?
இல்ல தாத்தா, இதுல விளையாடினது மொஹாபோ இல்ல, விதி.
நாங்க போறதுக்குள்ள பிரகாஷும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் காலேஜுக்கு போயிட்டாங்க தாத்தா.
போச்சுடா, இதுலயும் நமக்கு தோல்வி தானா? சரி, அவங்க தான் காலேஜுக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் விஷயம் தெரியாதே. நம்மளை அப்படி விட்டுற முடியுமா? தேடி கண்டுபிடிச்சி ரத்த காட்டாரிங்க கடிக்கு மருந்து கொடுக்க வேண்டாமா?
தேடி எல்லாம் கண்டுபிடிக்க வேண்டாம் தாத்தா. அவங்க பிரகாஷ் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ். பிரகாஷ் அண்ணன் கிட்ட கேட்டாலே அவங்க எந்த ஊரு, அவங்க எப்படி இருக்காங்க, எப்ப வருவாங்கங்கிற எல்லா விவரமும் நாம தெரிஞ்சுக்கலாம்.
ஏன்பா இப்ப நமக்கு அவங்கள பத்தின விவரங்களா முக்கியம்? வியாதிக்கு மருந்து கொடுக்கறதான முக்கியம். உடனே பிரகாஷை சந்திச்சு அந்த பசங்களை இங்க கூட்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணுப்பா.
இப்போதான் போயிருக்காங்க. போனவங்கள மறுபடியும் கூட்டிட்டு வர சொன்னா அப்புறம் பிரகாஷ் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாரு. நாம என்ன பதில் சொல்லுவோம்?
நாம பிரகாஷ்க்கு என்ன பதில் சொல்றதுன்னு யோசிச்சோன்னா அந்த பசங்களோட வியாதிக்கு என்ன பதில்னு தெரியாம போயிட்டு தரா. நமக்கு விஷயம் தெரியாதப்ப ராசாத்தி ரத்த காட்டேரியா மாறினா, இப்ப தெரிஞ்ச பிறகு அந்த பசங்களை ரத்த காட்டேரியா மாற விட முடியுமா?
விடக்கூடாதுதான், நான் விடவும் மாட்டேன்.
அதான் எப்படி பசங்களை உடனடியாக வர சொல்லனா அவங்களுக்கு எப்படி மருந்து கொடுக்க முடியும்? வருமுன் காப்போங்கிறது வழக்கு, வந்த பின் யோசிப்போங்கிறது இழுக்கு. போங்க, போய் பசங்களை கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
பிரகாஷ் இருந்தாலாவது அவங்கள போய் கூட்டிட்டு வர சொல்லிருக்கலாம். இப்படி பிரகாஷும் சேர்ந்து காலேஜ்க்கு அவங்களோட போவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மூசா.
பிரகாஷ் அண்ணனே இவ்வளோ நாள் லீவ் எடுத்து நம்ம கட்டுப்பாட்டுல இருந்ததே ஒரு பெரிய விஷயம். இன்னும் அவர் காலேஜுக்கு போலனா அவரோட படிப்பு பாதிக்காதா?
சரி, நீ சொல்றது வாஸ்தவம் தான். இப்ப நம்ம என்ன செய்யலாம்?
சாயங்காலம் பிரகாஷ் அண்ணா வர வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. என்ன பண்ணலாங்கிறத யோசிப்போம்.
பொம்மையோட கை நீண்ட கௌதம கொல்ல வந்ததையும் நாம பொம்மைய போட்டு மிதிச்சதையும் நாம நேத்தே அவன் கிட்ட சொல்லிருக்கணும். சொல்லியிருந்தா மட்டும் அவன் எப்படி நம்புவான்? கௌதம் பார்த்தப்போ வெச்ச இடத்துல தானே பொம்மை இருந்துச்சு. நான் வெறும் தரையை தானே மிதிச்சிட்டு இருந்தேன். வழக்கமா பிரச்சனைகளை தேடி நாம தானே போவோம். இப்போ இந்த தாத்தா பிரச்சனை நம்மள தேடி வந்திருக்கே. இது நல்லதுக்கா இல்ல கெட்டதுக்கா?
ஹாய்
ஹாய் கௌரி.
ஹாய்.
என்ன பாய் சொல்ற மாதிரி சேடா சொல்ற, ஹாய் சொல்ற மாதிரி ஜாலியா சொல்லு.
பாய் சொன்னாவது உன் தொல்லை ஒளிஞ்சதுன்னு கௌரி சந்தோஷமா இருப்பா.
எச்சி வாய் முறியா கொஞ்சம். பெரியவங்க பேசும்போது நடுல நீ என்ன பேசுற? கௌரி, இவ கிடக்குறா லூசு. நீ சொல்லு, என்னாச்சு? மறுபடியும் இந்த தாத்தா பத்தி சொல்ல போறியா?
அவ என்ன சொல்ல போறா? அவ சொன்னதுதான் எல்லாம் பொய்யாயிடுச்சே, அப்புறம் என்ன சொல்ல போறா?
எதுடா பொய்யா போச்சு சொல்லுடா.
குடிசைக்குள்ள போனா பெரிய ரிச் ஹவுஸ் இருக்குன்னு சொன்னேன்.
ஆனா அங்க வெறும் குடிசை தானே இருந்தது.
தாத்தா கெட்டவர்னு சொன்னா?
ஆனா அவர் நம்மள ரிசீவ் பண்ற வேய பார்த்தா காந்தி தாத்தாக்கு அடுத்தபடியா நல்ல தாத்தாவா இருக்காரு.
ஃபார் the example, இந்த ஓனான் கூட ஒரு கருப்பு குரங்கு பொம்மை பிரசன்ட் பண்ணது. So he is a good man.
டேய் பாலு, போதும் நிறுத்து. அந்த தாத்தாவும் நல்லவரே கிடையாது. அந்த தாத்தா பிரசன்ட் பண்ண அந்த பொம்மையும் நல்லதில்ல.
ஐயா,
கௌரி, உனக்கு ஏனோ ஆரம்பத்துல இருந்து அந்த தாத்தாவை பிடிக்கவே இல்ல. இப்படியே போனா இந்த தாத்தா மட்டும் இல்ல, வேற எந்த தாத்தாவையும் பிடிக்காம போயிடும், பாத்துக்க.
ஐயோ கடவுளே, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேக்குறீங்களா?
எந்த கடவுள் மனுஷன் சொல்றதை கேட்டிருக்காரு? சரி பரவாயில்ல, இருந்தாலும் நாங்க கேட்கிறோம், சொல்லு.
இங்க பாருங்க, அந்த தாத்தாவுக்கும் எனக்கும் தனிப்பட்ட முறையில பகை எதுவுமே கிடையாது. ஆனா அந்த தாத்தா என்ன மட்டும் இல்ல, நம்ம 4 பேரையுமே பகையா தான் நினைக்கிறாரு. அதே நேரம் என்கிட்ட மட்டும் அவர் நிஜமா பகையா நடந்துக்கிறாரு. சேம் டைம் உங்ககிட்ட பாசத்தை பொழியறாரு.
ஏன் இப்படி?
காட்டுல நாம் அவருக்கு துரோகம் செஞ்சிட்டோம்னு சொன்னாரு சொன்னல.
நம்ம காட்டுல நிறைய மாயாஜால வித்தைகள் தான் பண்ணிருக்கோம், அக்கிரமங்கள் எதுவும் பண்ணலையே.
ஏய், அத நீ சொல்லக்கூடாது. காட்டுல நீ எங்களுக்கு ஒரு துரோகம் கூட பண்ணல.
ஏய் கொஞ்சம் சும்மா இருக்கியா? அதை நான் பண்ணதுல எல்லாத்துலயும் எஸ்கேப் ஆயிட்டல.
சரி சரி, அதை விடுங்க. இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க எல்லாரும் அதை நம்புவீங்களா மாட்டீங்களா?
நம்புவோம், அது என்னன்னு சொல்லு.
நேத்து நைட்டு நீ அந்த பொம்மையை ஷெல்ஃப்ல வச்சுட்டு படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
கௌரி, படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் இவன் மட்டும் இல்ல, வேற யாரா இருந்தாலும் என்ன நடந்ததுன்னு தெரியாது.
நான் தூக்கம் வராம யோசிச்சுக்கிட்டே படுக்க போனப்போ எதிர்ச்சியா அந்த பொம்மையை பார்த்தேன். அந்த பொம்மையோட கை நீண்டு வந்து கௌதமோட கழுத்தை நெருக்கி பார்த்துச்சு.
Super joke, fantastic.
டேய் பாலு, இது ஜோக் இல்லடா, நிஜம்.
என்ன நிஜம்? பொம்மைக்கு எப்படி கை நீளம் கௌரி?
ஐயோ சந்தியா, நான் சொல்றதை எல்லாரும் நம்புங்களேன். பொம்மையோட கை நீண்டுச்சு, நான் தான் அதை கீழே போட்டு நல்லா மிதிச்சேன்.
முடியலப்பா, சத்தியமா சொல்றேன், என்னால முடியல. முன்னாடி நான் தான் பசங்களை கூப்பிட்டு உடான்னு சொல்லிட்டு இருப்பேன், இப்போ நீ ஆரம்பிச்சிட்டியா? சரி சமமா போட்டிக்கு வர, வெரி குட்.
கௌரி, உனக்கு என்ன ஆச்சு? நேத்து ராத்திரி நீ கத்துனதுனால நான் முழிச்சப்போ அந்த பொம்மை நம்ம வீட்டு ஷெல்ஃப்ல தானே இருந்தது.
ஐயோ கௌதம், அதுதான் எனக்கும் புரியல.
ஆனா எனக்கு புரிஞ்சிருச்சு. கூடிய சீக்கிரம் உங்க அப்பா உன்னை பாண்டி மரத்துக்கு பார்சல் பண்ணி வச்சிருவாரு. டேய் வாங்கடா போலாம். எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ.
போடா. கௌரி, உண்மையோ பொய்யோ எதுவும் இருக்கட்டும், வா போலாம்.
கௌரி வா.
நான் வரேன், நீங்க போங்க.
சரி வா.
வா. எனக்கு நிஜமா தெரியறதெல்லாம் மத்தவங்களுக்கு பொய்யா தெரியுது. அது எப்படி? இப்ப நான் சொல்றதை எல்லாம் பொய்ன்னு நினைக்கிறாங்களே.
அந்த தாத்தாவை ஃபாலோ பண்ணி எங்க போறாருன்னு பார்க்கலாம். என்னது திடீர்னு மறைஞ்சிட்டாரு? அவரை குடிசையில போய் பார்க்கலாம். என்னது மறுபடியும் ரிச் ஹவுஸ் இருக்கு? அன்னைக்கு அவங்கள கூட்டிட்டு வந்தப்போ இப்படி இல்லையே. நான் பார்த்ததை சொன்னா யாரும் நம்ப கூடாதுங்கிறதுக்காக இந்த கிழவன் குடிசை பங்களாவை மாத்தி மாத்தி வச்சு நாடகம் ஆடுறானா? இந்த ஆள் சொன்ன மாதிரி எங்க 4 பேரையும் ஒரு வழி பண்ணாம விட மாட்டான்னு தான் தோணுது.
Hello old man, hello old man.
என்ன?
நான் உங்களை ஃபாலோ பண்ணி வந்தேன். திடீர்னு பார்த்தா நீங்க மறைஞ்சிட்டீங்க. இப்ப என்னடானா இங்க நீங்க உக்காந்து கூல வயலின் வாசிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நீங்க யாரு? உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன பகை சொல்லுங்க. நேத்து ராத்திரி என்னடானா நீங்க கொடுத்த அந்த பொம்மையோட கை நீண்டு வந்து கௌதம கொல்ல பார்த்துச்சு. அது ஏன்? உங்களோட திட்டம் என்னன்னு சொல்லுங்க.
<laughs> உனக்குள்ள இப்படி நிறைய கேள்விகளுக்கு விட தெரியாம இருக்குல்ல? சொல்றேன். முதல்ல நான் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கோ. புதையலை தேடி காட்டுக்குள்ள போன நீங்க 4 பேரும் புதையலை கண்டுபிடிச்சிங்க. இப்படி ஒரு புதையல் இருக்கிற விஷயத்தை சொன்ன என் பேர பேராச பூதத்தை அழிச்சிட்டீங்க. அந்த பேராச பூதத்தோட தாத்தா தானா?